அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தினபலன். இன்றைய தேதி 23/8/2024, ஆகஸ்ட் மாதம் 23ஆம் தேதி, குரோதி வருடம் தமிழ் மாதம் ஆவணி 7ஆம் நாள். இன்று வெள்ளிக்கிழமை. இன்றைய திருக்குறள் அதிகாரம் ஒப்புரவறிதல், குறள் 215. ஊருணி நீர் நிறைந்தற்றே உலகவாம் பேரறிவாளன் திரு. தெளிவுரை: ஒப்புரவினால் உலகம் வாழுமாறு விரும்பும் பேரறிவாளனின் செல்வம் ஊர் மக்கள் நீருண்ணும் குளம் நீரால் நிறைந்தது போன்றதாகும். இன்று பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் காணும் அனைவருக்கும் இனிய பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் நல்வாழ்த்துக்கள். இன்றைய தினப்பலன் பார்ப்போம். இன்று வேலையில் இருப்பவர்களுக்கு பணி உயர்வு மற்றும் நீங்கள் எதிர்பார்த்தபடியான இடமாற்றம் உண்டாகும். உத்தியோகத்தில் ஆளுமை அதிகமாக செலுத்தும் எண்ணம் தோன்றும். இன்று புதிய தொழில் துவங்கும் வாய்ப்புகளும் வந்து சேரும். இன்று வீரதீர செயல் புரிந்த சீருடை பணியாளர்களுக்கும் இராணுவத்தில் பணிபுரிபவர்களுக்கும் அரசு மரியாதை செய்யும் காலம் இது. நாட்டின் தலைமை பகுதியில் உள்ள ஜனாதிபதி, மாநில கவர்னர் இவர்கள் கையில் விருது வாங்கக்கூடிய அமைப்பு சிலருக்கு கிட்டும் வாய்ப்பு உண்டு என்று. குறிப்பாக வட மத்திய தமிழகத்தில் இருப்பவர்களுக்கும் மற்றும் தேசிய அளவில் எடுத்துக்கொண்டால் மத்திய பிரதேசம், ஒரிசா மாநிலம் போன்ற மாநிலத்தில் உள்ளோருக்கும் விருது கிடைக்கும் வாய்ப்பு உண்டு என்று. இன்று தொழில் சார்ந்து நீங்கள் எடுக்கும் புதிய முயற்சிகளில் வெற்றி உண்டாகும். ஏற்கனவே செய்யும் வேலையை விட்டுவிட்டு சொந்த தொழில் ஆரம்பிக்கலாமா என்ற மனக்குழப்பம் தாண்டி அதில் சொந்த தொழிலும் எடுத்து செய்தவர்கள் இன்று நல்ல முன்னேற்றம் காணும் நேரம். பெரிய நிறுவனமாக தொடங்கியவர்களுக்கு பாராட்டும் அங்கீகாரமும் அரசு தரப்பிலிருந்து கிடைக்கும் வாய்ப்புள்ள காலம் இது. மருத்துவத்துறை, தானாக இயங்கக்கூடிய மிஷினரி தொழில், நிதி நிர்வாகம், பள்ளி, கல்லூரி, மீடியா, போக்குவரத்து இந்த துறையில் அரசு பணியாளர்களுக்கு, அதுவும் இந்த பெயர் உள்ளவர்களுக்கு திடீரென எதிர்பாராத வகையில் பதவி உயர்வு கிடைக்கும். அதாவது சுமதி, முத்துகிருஷ்ணன், சுதாகர், பிரபு, ரித்திக், பாலாஜி, முரளி, நவநீத், மரகதம், மீனாட்சி, சங்கீதா, ரேஷ்மா, சண்முகம், கந்தன், குகன், மங்களம், ரஜிக், விக்ரம், மாலினி, வாசுகி, விநாயகம், மாணிக்கம் போன்றோருக்கு அப்படிப்பட்ட வாய்ப்பு அமையும். இன்று குடியிருக்கும் வீடு அல்லது தொழிலிடங்களை மாற்றி செல்வீர்கள். எதிர்காலத்தை பற்றிய பயம் இருந்தது உங்கள் தம்பியின் வாழ்க்கை பற்றி. 2 டிகிரி படித்திருக்கிறார். TNPSC பரீட்சை எழுதச் சொல்லி தைரியமும் கொடுத்து அரசு தேர்வு எழுதினார். தேர்வில் வெற்றியும் பெற்றுவிட்டார். இப்படியாக அரசு தேர்வு எழுதி காத்திருப்போருக்கு அரசு வேலை கிடைக்க வாய்ப்பு நிறைய உண்டு.
இன்று காயங்கள், வீக்கங்கள் இவற்றிற்கு சிகிச்சைகள் நடைபெறும். ரத்தம் தொடர்பான பிணிகள் தோன்றி மறையும் இன்று. மேலும் இன்று உங்களுக்கு நண்பர்கள் ஆதரவு கிடைக்கும். யாராலும் கண்டறிய முடியாத ஒரு விதமான அழுத்தம் குடும்பத்தில் அனைவரிடமும் இருக்கும். பணியிடங்களில் விரோதங்களையும் மேலதிகாரிகளுடன் கருத்து வேற்றுமையும் உண்டாகும். சிலருக்கு கவனமாக இருக்க வேண்டிய நாள். கடன் மற்றும் நண்பர்கள் வழியான துரோகங்கள் கூட உண்டாகும். செய்தொழிலில் கவனம் தேவை. மீடியாவில் வரும் விளம்பரத்தை பார்த்து ஷேர் மார்க்கெட்டில் போடுவது, அதிக வட்டிக்கு ஆசைப்பட்டு கடன் கொடுப்பது, அங்கீகாரம் இல்லாத நிலத்திற்கு முன்பணம் கொடுத்து சிக்குவது, இப்படியாக காலங்கள் இருக்கிறது. அப்படித்தான் இருக்கிறது இன்றைய கோச்சார நிலவரம். அதுவும் இன்று முழுவதுமே அப்படித்தான் இருக்கிறது. பணத்தை கையாளும் போது கவனம் வேண்டும். உபரி பணத்தை வங்கி, தபால் நிலையம் போன்ற நம்பிக்கை உள்ள நிறுவனங்களில் போட வேண்டும். பாதுகாப்பாக இருக்கும். நமக்கு தேவைப்படும் போது எடுத்துக்கொள்ள முடியும். தொலைதூரத்தில் வசிக்கும் உங்கள் சகோதரி மிகவும் கனிவானவராக இருப்பினும் சொத்து தொடர்பாக தொல்லைகளை தருவார் உங்களுக்கு இன்று. காசு விஷயத்தில் கணக்கு பார்க்கும் உங்களிடம் பிறர் இன்று பொருளாதாரம் தொடர்பான ஆலோசனைகளை கேட்பார்கள். காரணம் இல்லாத பயம், தேவையற்ற குழப்பம், கடன் சுமையினால் குடும்ப பிரச்சனை, அவமானப்படுவது, கெட்ட பெயரை பெறுவது, சமூகத்தால் அருவருப்பாக பார்க்கும்படியான நிலையை அடைதல், தொடர் பிரச்சனை, உறவினர்கள் உதவிகள் இல்லாமல் போவது, அமானுஷ்யம், புதையல், லாட்டரி, சூதாட்டம் மீது ஆர்வம் இப்படியாகவும் இருக்கிறது. எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாதது போலத்தான் இருக்கும். ஆனால் நிமிட நேரத்தில் அனைத்தும் மாறிவிடும். கவனமாக இருக்க வேண்டும். இன்று பிள்ளையார் கோயில், சக்தி கோயில், ஆறு, குளம், நீர்நிலை, வயல், மளிகை கடை, மசூதி, குடோன், மாற்று மத கோயில்கள், திரையரங்கம், ஷோரூம், விளையாட்டு அரங்கம், பட்டாசு தொழிற்சாலை மற்றும் பட்டாசு கடை, நெருப்புள்ள பகுதி, நீதிமன்றங்கள் இப்படியாக நிச்சயம் சென்று வருவீர்கள். இன்று உடல்நிலையை பொறுத்தவரையில் சிறுநீரகக்கல், இரத்தம், பல், இதயம் சார்ந்த நோய்கள், புருவத்தில் வெட்டு, தழும்பு, அம்மை, புதுமையான புளூ காய்ச்சல், உஷ்ண நோய், வெட்டு, ஜாயிண்ட் பெயின், குடல்வால், சண்டைகளால் காயம், விபத்து, கால் ஆணி, தசை தொடர்பான நோய்கள், வாயு கோளாறு இப்படியாக நடக்க வாய்ப்பு அதிகம் உண்டு. ஆளுமை நிறைந்த குடும்பத்தை வழிநடத்தும் உங்கள் மனைவியுடன் அடிக்கடி கருத்து வேறுபாடுகள் தோன்றி மறையும். உங்களுக்கு கல்வியில் நல்ல முன்னேற்றங்கள் உருவாகும். கல்வி தொடர்பான சுற்றுலா பள்ளிகளில் கூட்டிக் கொண்டு செல்லும் வாய்ப்பு உண்டு. இன்று காதல் எண்ணம் அதிகமாகும். இன்று ஐயனார், இசக்கி, வினோத், மாயா, பவானி, மாலினி, பிரபு, ராஜன், குமார், சேகர், தீபன், மணி, சுந்தரம், லதா, கலை, காவ்யா, லட்சுமி, ராதா, மலர், தங்கம், மாரி, மதன், அக்ஷயா, அம்பிகா, பிரீத்தி, இளங்கோ, மதி, மரகதம், நளினி, முரளி, துளசி பெயர்கள் உங்களின் இன்றைய நாளோடு ஏதோ ஒரு விதத்தில் நிச்சயம் சம்பந்தப்படும்.
இன்றைய சமையலில் கோதுமை பதார்த்தங்கள், துவரை, முருங்கை, வாழைக்காய், கொத்தவரங்காய் இப்படியாக சேர்த்து கொள்வீர்கள். இன்று ஆரஞ்சு, பிங்க் மற்றும் ப்ளூ நிறங்கள் மட்டுமே அதிகம் உபயோகம் இருக்கும். அனைவருக்கும் இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். நான் உங்கள் ராஜநாடி ஜோதிடர் சுசிலா பூதத்தான், அம்மையப்பன் ராஜநாடி ஜோதிடம், கோவை. நன்றி, வணக்கம்.